RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை இன்னைக்கான எபிசோட பார்த்துருப்பீங்கல்ல, எப்படிங்க இருந்துச்சு? அதாவது விக்ரம், பிரஜின், கனி இந்த மூணு பேரையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக VijaySethupathi உருட்டு உருட்டுன்னு எபிசோட உருட்டி தான் கொண்டு போறாரு. இன்னைக்கு கொடுத்த ரெண்டு டாஸ்க்குமே தேவையில்லாத ஒரு டாஸ்க் அப்படின்னே சொல்லலாம். போன வாரத்தை பொறுத்தவரை அவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்குது. பார்வை பொறுத்தவரை டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லா வேலைகளையும் பார்த்துருக்காங்க. அதற்கான ஒரு பாராட்டு கூட கிடையாது. இன்னைக்கான எபிசோட்லையும் VijaySethupathi தன்னோட வன்மத்தை காட்டுறாரு. ஆமாங்க, குறும்படம் அப்படிங்கிற மாதிரி குறும்படத்தை போட்டு காட்டி பார்வை கேலி கிண்டல் பண்றாரு. யோ, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காயா அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் சேதுபதியை பார்த்தா கேட்டாகணும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு கேவலமா தான் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை VijaySethupathi ஹோஸ்ட் பண்ணாரு. அதே நேரத்தில் ஆதிரையோட ரீஎன்ட்ரி Bigg Boss நிகழ்ச்சியில பல சுவாரஸ்யமான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுல அதிகப்படியா அடி வாங்க போறது எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கி தான். அவனை பொறுத்தவரை எல்லா பெண்கள்கிட்டையுமே காதல் கண்டென்ட் பண்ற மாதிரி பண்றது. அதுக்கப்புறமா எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது, நான் அப்படி ஒரு கண்டென்ட்டே பண்ணல, நான் நார்மலா தான் பேசி பழகினேன், என்னோட அழகுல தான் மற்ற பெண்கள் மயங்கிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு தன்னைத்தானே தற்பெருமை பீத்திப்பான் இந்த பொறுக்கி. அவனுக்கு சரியான பதிலடியை ஆதிரை கொடுக்கணும் அப்படிங்கறத நம்மளோட எண்ணம். கொடுப்பாங்களா இல்லையா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். அதே நேரத்தில் கமருதீனை பொறுத்தளவுல ஆதிரை வெளியே போனதுல இருந்து ரொம்பவே சைலண்டா அமைதியா நல்ல பையன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாரு. கண்டிப்பா பழைய கமருதீன் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் ஆதிரையோட ரீஎன்ட்ரி வியானா, எஃப்ஜே, கமருதீன் இவங்களோட கேம்ல பல மாற்றங்களை கொண்டு வரும் அப்படிங்கிறது தான் என்னோட கணிப்பு. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் காட்டியிருந்தாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை VijaySethupathi ஸ்டார்ட் பண்ணும்போது, எப்பா என்ன பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்த பிரச்சனைகளை பத்தி பேசுறதுக்கெல்லாம் எனக்கு வக்கு இல்லப்பா, விக்ரமுக்கு எதிரெல்லாம் நான் கேள்வியே கேட்க மாட்டேன், அவ எவ்வளவு கேவலமா Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்துகிட்டாலும் சரிதான், பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி மார்க் பண்ற மாதிரி பாடி லாங்குவேஜ் காட்டினாலும் சரிதான், அவனுக்கு எதிராக நான் பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி இந்த மொட்டைக்கடுதாசி மேட்டரை தான் முதல்ல இழுத்து போட்டு பேசுறாரு. உண்மையாவே இந்த மொட்டைக்கடுதாசி எல்லாம் பார்க்கும்போது நமக்கு காண்டு தான் ஆச்சு. எப்பா என்னப்பா புதுசா எதுவுமே எழுதலையப்பா, Bigg Boss வீட்டுக்குள்ள யார் யார் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறது தானே எழுதிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே நேரத்துல பார்வை பொறுத்தவரை எதுக்கு பாரு ஒழுங்கா கேம் ஆடுற, கமருதீன் பின்னாடி எதுக்கு நாய் மாதிரி சுத்துற அப்படிங்கிறத சொல்லித்தானங்க ஆகணும். ஆமாங்க, இந்த Bigg Boss வீட்டுல காதல் கண்டென்ட் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல காதல் பண்றது எல்லாமே பொய் தான். அதுல பெருசா எந்தவித உண்மையும் இருக்க போறது இல்ல. ஏன்னா இப்போதைக்கு காதல் கண்டென்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சுத்துற எல்லாருமே முதல் வாரத்திலேயே சொல்லிட்டாங்க எங்களுக்குன்னு ஒரு ஆள் வெளியே காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே. அப்படி இருக்கும்போது உள்ள வந்து 30-40 நாள்ல நான் இவனை தான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இவன் பின்னாடியே சுத்துறேன், இல்லைன்னா இவ பின்னாடியே சுத்துறேன் அப்படிங்கிறத நம்புற அளவுக்கு நம்ம முட்டாள்லாம் கிடையாது. அந்த வகையில பார்வோட கடிதத்தை பார்க்கும்போது எனக்கு காண்டாச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, கமருதீனை பொறுத்தவரை ரொம்பவே கியூட்டா குழந்தை மாதிரி இருக்காராம், அவர்கிட்ட நெருங்கணும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி Paru லெட்டர் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கமருதீனோட நண்பி அரோரா எங்களை சேர்த்து வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதியிருந்தாங்க. அரோராவை பொறுத்தவரை அவ எப்படிங்க உங்ககிட்ட சேர்த்து வைப்பா, அவளை பொறுத்தவரை ஒரு ஆண் துணை இல்லாம அவளால கேமே ஆட முடியாது. Bigg Boss வீட்டுக்குள்ள வர்ற வரைக்கும் அவளை பொறுத்தவரை அவளை நம்பி மட்டும்தான் இருந்தா. ஆமாங்க, ஆபாச புகைப்படம் போட்டே வருமானத்தை ஈட்டினவ தான் அரோரா. Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து நான் ரொம்பவே நல்லவ அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா. என்ன பொறுத்தவரை அரோரா வந்து ரொம்பவே கேவலமா தான் கேம் ஆடிட்டு இருக்கா அப்படிங்கறத என்னோட கருத்து. ஆமாங்க, துஷார் கிட்டையும் கமர்தீன் கிட்ட எப்படி சண்டை போடுறாங்களோ அதே மாதிரி தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நீ எனக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டியா, மத்தவங்க கிட்ட தான் பேசுவியா, எனக்கு முக்கியத்துவம் கொடுத்தாதான் என்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணி தான் துஷாரை கைக்குள்ள போட்டிருந்தாங்க. ஒரு வழியா துஷாரை வெளியே அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா திவாகர கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்ணுவாங்க, முத்தம் கொடுப்பாங்க, திவாகரை சூடேத்துற மாதிரி உடம்புல தடவாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு திவாகர் தான் பெண்கள் கிட்ட கேவலமா நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பழிய போட்டாங்க. அதுக்கப்புறமா இப்ப பார்த்தோம் அப்படின்னா வினோத், கமருதீன் இவங்க ரெண்டு பேரும் தான் அரோராவோட பலியாடுகளா இருக்கிறாங்க. இவங்க கிட்டயும் அதே வேலையை தான் பாக்குறாங்க. ஆமாங்க, நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரி பழகுறாங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனா நடு ராத்திரி கமருதீனை மடியில படுக்க போட்டுக்கிட்டு கமருதீன் கண்ணத்தெல்லாம் தடவிக்கிட்டு உட்கார்ந்துருக்கதை பார்க்கும்போது அது நண்பர்கள் மாதிரிலாம் தெரியல. கமருதீனை எப்படியாவது மயக்கி கைக்குள்ள வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேவலமா நடந்துக்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் தெரியுது. என்னதான் இருந்தாலும் அரோரா எங்களை சேர்த்து வைப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் பாரு வந்து அவங்களோட கடிதத்துல எழுதியிருந்தாங்க. அதே மாதிரியே அன்பு கேங்ல இருக்கிற பல போட்டியாளர்களுக்கும் நீங்க வந்து அன்புக்காக தான் வந்தீங்களா, இல்லைன்னா உறவை தேடி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தீங்களா, உங்களோட கேமை தனியா ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. பிரஜினை பொறுத்தவரை பிரஜின் நீங்க ரொம்பவே கோவப்பட்டீங்க, ஆனா இப்ப ரொம்பவே அமைதியா இருக்கிறீங்க, எப்ப கோவப்படுவீங்க அப்படிங்கறது தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தாங்க. திவ்யாவை பொறுத்தவரை திவ்யா சரியான நாடகக்காரிங்க. ஆமாங்க, வீக் டேஸ் ஃபுல்லா நான் தான் ரவுடி நான் தான் ரவுடி அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையும் வாண்டாடா சண்டை போடுறது, பஜாரி மாதிரி கடந்து கத்துறது. அதே நேரத்துல வீக்கெண்ட் எபிசோட்ல பார்த்தோம் அப்படின்னா அழுது ஒப்பாரி வச்சு சிம்பத்தியை தேடுறது, இதுதான் திவ்யாவோட கேம் பிளேவா இருக்குது. இதை தான் பல போட்டியாளர்களும் மொட்டை கடிதாசில எழுதியிருக்காங்க. ஏமா உங்ககிட்ட எல்லாம் பேசவே முடியலமா, என்ன பேசினாலும் சண்டைக்கு தான் வர்ற, எப்பவுமே உருணி மூஞ்ச வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி திவ்யாவுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அதே நேரத்துல எஃப்ஜே வியானா இந்த ரெண்டு பேரை பொறுத்தவரை ரெண்டு பேரையும் பொளந்து கட்டிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது வியானா உன்னை பொறுத்தவரை கியூட்டா பண்றேன் அப்படிங்கிற பேர்ல இவ்வளவு நாள் ஏதோ ஒண்ணு பண்ண, அது கூட பாக்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆனா போன வாரம் எஃப்ஜே பின்னாடி சுத்திக்கிட்டு நீ பண்ண வேலைகள் எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்பவே கேவலமா இருந்துச்சு, அதை நிப்பாட்டிட்டு உன்னோட கேமை ஸ்டார்ட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. அதே மாதிரி தான் எஃப்ஜேக்கும், எப்பா நீ தலையா இருக்கும்போது தலை என்ன செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் யோசிக்கல, தலை தீபாவளிக்கு ரெடி ஆகிற மாதிரி தான் இருந்தா அப்படிங்கிற மாதிரி ஒட்டு மொத்தமா எஃப்ஜே வியானா இந்த ரெண்டு பேரையும் போட்டு பொளந்துட்டாங்க. அதே மாதிரி விக்கல்ஸ் விக்ரமுக்கு ஒரு மொட்டை கடிதாசி வந்துச்சுங்க. நம்ம மனசுல இருந்தது எல்லாமே அதுல எழுதப்பட்டிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த கடிதத்தை சாண்ட்ரா தான் எழுதியிருப்பாங்க. அதாவது விக்கல்ஸ் விக்ரம், நீங்க காமெடி அப்படிங்கிற பேர்ல ரொம்பவே கேவலமா நடந்துக்கிறீங்க, உங்களோட காமெடி வந்து மத்தவங்களை இழிவுபடுத்துற மாதிரி, கேவலப்படுத்துற மாதிரி, மார்க் பண்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களோட பாடி லாங்குவேஜ் வந்து ரொம்பவே கேவலமா இருக்குது. நல்லவர் அப்படிங்கிற மாதிரி உங்களை காட்டிக்கிறீங்க, ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள வன்ம குடோனா தான் சுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி விக்ரம போட்டு பொளந்துட்டாங்க அந்த மொட்டை கடிதாசில சாண்ட்ரா அப்படின்னே சொல்லலாம். இதுக்காகவே சாண்ட்ராவுக்கு ஒரு சல்யூட் வைக்கலாம். ஆமாங்க, விக்ரம பொறுத்தவரை இவ்வளவு கேவலமா தான் Bigg Boss வீட்டுக்குள்ள கேம் ஆடிட்டு இருக்காரு. ஆனா இத்தனை வாரம் ஆயும் VijaySethupathi கண்ணுக்கு மட்டும் அது தெரியவே மாட்டேங்குது. அது எப்படி அப்படிங்கறத நமக்கு புரிய மாட்டேங்குது. VijaySethupathi விக்ரம் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில அப்படி என்ன உறவு இருக்குது அப்படிங்கிறது புரியாத புதிரா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கமருதீனுக்கு வந்த மொட்டை கடுதாசியை பொறுத்தவரை, எப்பா நீ எப்பந்தாப்பா தனியா கேம் ஆட போற, ஒரு சைடு அரோரா வச்சுக்கிற, ஒரு சைடு Paru வச்சுக்கிற, இப்படி முக்கோண காதல்ல ஓடிக்கிட்டு இருக்காத. உன்னோட கேமை ஒழுங்கா விளையாடு. நீ யாரு கூட பயணம் பண்ண போற அப்படிங்கறத முடிவு பண்ணிட்டு விளையாடு. உன்னை பொறுத்தவரை இந்த முக்கோண காதல் உனக்கு நல்லா இல்ல, அசிங்கமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கமருதனையும் கழுவி ஊத்திருந்தாங்க. இப்படி இந்த மொட்டை கடுதாசியை பொறுத்தவரை யார் யாரோட கேம் பிளே எவ்வளவு கேவலமா இருக்குது, யார் யார் எப்படி ஆடி இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே தெளிவா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல VijaySethupathi அதான் சொல்றாரு, எப்பா இந்த மொட்டை கடுதாசியை பொறுத்தவரை யார் எழுதுனாங்க அப்படிங்கறத யோசிக்காதீங்க. விமர்சனங்களை எதிர்கொள்ளும் போதுதான் நம்ம என்ன தவறு பண்ணிருக்கோம், எதை திருத்திக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அதை திருத்திக்கிட்டு உங்களோட கேமை முன்னோக்கி கொண்டு போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi எல்லாருக்குமே அட்வைஸ் கொடுக்குறாரு. இதை தான் நம்மளும் சொல்ல வர்றோம். ஆமாங்க, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள போலியான காதல்லாம் பார்க்கும்போது நமக்கு காண்டு தான் ஆகுது. அந்த வகையில இந்த காதல் கண்டெல்லாம் கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு கேமை விளையாண்டா நல்லா இருக்கும். கேமை விளையாடணும் அப்படின்னா Bigg Boss டீமை பொறுத்தவரை சுவாரஸ்யமான டாஸ்க்குகளை கொடுக்கணும். கொடுக்கிற டாஸ்க்குமே மொக்க டாஸ்கை கொடுத்தா என்ன பண்றது? அது மட்டும் இல்ல, வீக்கெண்ட் வர விஜய் சேதுபதிக்கு டாஸ்கை பத்தியான அறிவு எதுவுமே கிடையாது. ஆமாங்க, ஸ்கூல் டாஸ்க்ல யாரெல்லாம் கேவலமா விளையாண்டாங்களோ அவங்க தான் சூப்பரா விளையாண்டாங்க அப்படிங்கிற மாதிரி வீக்கெண்ட்ல வந்து VijaySethupathi சொல்லிட்டு போறாரு. மறுபடியும் போட்டியாளர்கள் எப்படிங்க புரிஞ்சுட்டு விளையாடுவானுங்க அப்படிங்கறத என்னோட கேள்வியா இருக்குது. இப்படி இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாண்ட்ரா பொறுத்தவரை எனக்கு மட்டும் மொட்டைக்கடுதாசி வரல சார் அப்படிங்கிற மாதிரி கிடந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. சாண்ட்ராக்கா, உங்களுக்கு மொட்டைக்கடுதாசி வரணும் அப்படின்னா முதல் வாரத்துல நீங்க எப்படி ஒரு கேம் பிளே விளையாண்டீங்களோ அதே மாதிரி இறங்கி ஆடணும். அதை விட்டுட்டு குரூப் சேர்த்து விளையாண்டீங்க அப்படின்னா கூட்டத்தோட கூட்டமா நீங்க காணாம போயிருவீங்க. அந்த மாதிரி தான் கடந்த 2 வாரங்களா சாண்ட்ரா காணாம போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை Paru மேல இருக்கிற வன்மத்தை கொட்டினார் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, ஸ்கூல் டாஸ்கை பொறுத்தவரை Paru தான் பெஸ்டா பண்ணாங்க அப்படிங்கிறது தான் டாஸ்கை பார்த்த எல்லாரோட எண்ணமா இருந்துச்சு. ஆனா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை பாருவை எந்த இடத்துலயுமே பாராட்டல. அதே நேரத்துல பாருவுக்காகவே இன்னைக்கான எபிசோட்ல ஒரு குறும்படத்தை போட்டு காட்டுறாங்க. அதாவது Paru வந்து சமைக்க தெரியாம சமைச்சு கொடுத்தாங்கல்ல, அது எல்லாமே பாக்குறதுக்கு ஃபன்னா இருந்தாலுமே என்னப்பா இதெல்லாம் காட்டுறீங்க, அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு ராத்திரி 5 மணி வரை வேலை பார்த்தாங்களே, அதே இதையும் காட்டலையே. அதாவது பாருவுக்கு நல்ல பேர் கிடைச்சிடக்கூடாது, Paru சமைச்சு கொடுத்து சாப்பிட்டு நீங்க இன்னும் உயிரோட இருக்கீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்களை பாராட்டுறாரு. இதுதான் சார் உங்களோட வன்மம். ஒரு பொண்ணு தனக்கு சமைக்கவே வராதுன்னு சொல்றா, இருந்தாலும் எனக்கு கொடுக்கப்படுற டாஸ்க் இது, யாராவது சொல்லித்தாங்க நான் கத்துக்கிட்டு பண்றேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே சமைச்சு போட்டிருக்காங்க. இந்த ஒரு வாரமா அவனுங்க அதை தான் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது அந்த முயற்சியை பாராட்டுறதுக்கு வக்கு இல்லாத VijaySethupathi இந்த இடத்துலயும் பார்வை கலாய்க்கிறாரு. எனக்கெல்லாம் பார்க்கும்போது செம காண்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை போட்டியாளர்களுக்கு சின்னதா ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள்ல யாரோட உறவு நீடிக்கணும்னு நினைக்கிறீங்க, யாரோட உறவை துண்டிச்சு விடணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. இதுல முதல்ல எழுந்து வர்ற ரம்யாவை பொறுத்தவரை நான் கனியோட உறவை துண்டிக்கணும்னு நினைக்கிறேன், அவங்க கூட சுத்தும் போது அவங்க ஓவர் ஷேடோ பண்ணிட்டாங்க என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல Paru கூட உறவை நீட்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
என்ன ரம்யா Paru வோட உறவை நீட்டிக்கணும்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா Vijay Tv பொறுத்தவரை அடுத்த வாரம் உங்களை தூக்கி போட்டுருவாங்களே, தூக்கி போட்டுட்டு Paru கூட சேர்ந்ததுனாலதான் ரம்யா வெளியே போயிட்டா அப்படிங்கிற மாதிரி ரூமர் வேற கிளப்பி விடுவானுங்க. அதுக்காக தான் இந்த வாரம் Eviction பண்ணலையே அப்படிங்கிறது தெரியல. அடுத்த வாரத்தை பொறுத்தவரை ரம்யா வெளியே போறது உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா திவ்யா வர்றாங்க. திவ்யாவை பொறுத்தவரை கமருதீனோட உறவை நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்றாங்க. தேவையில்லாம அழுறாங்க. அந்த அளவு அதுக்கெல்லாம் சீன்லாம் கிடையாது, அப்படி ஒரு பெரிய பிரச்சனையும் அது கிடையாது. இருந்தாலும் திவ்யா பொறுத்தவரை எப்பா வீக்கெண்ட்லயாவது நான் ஸ்கோர் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அழுது சின்னதா ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணாங்க. அதே நேரத்துல பிரஜினோட உறவை நீட்டிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எனக்கு ஒரு அண்ணனா பிரஜின் கூடயே நிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏம்மா வந்த நாள்ல இருந்து நீயா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், பிரஜினா இருக்கட்டும், நீங்க 3 பேருமே ஒட்டிக்கிட்டு தானே அலையிறீங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற குரூப்பிசத்தை உடைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ள வந்தீங்க. ஆனா நீங்க 3 பேருமே குரூப்பா தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு தனியா கேம் ஆடினீங்க அப்படின்னா பாக்குறதுக்கு கொஞ்சமாவது சுவாரஸ்யமா இருக்கும். அடுத்ததா அமித் வராரு. அமித்தை பொறுத்தவரை சபரியோட உறவை நீட்டிக்கணும்னு நினைக்கிறேன், அதே நேரத்துல வியானாவோட உறவை துண்டிக்கணும்னு நினைக்கிறேன். எதுக்காகனா வியானாவை பொறுத்தவரை என்னோட குழந்தை மாதிரியே இருக்கிறா, அதனால அவ தப்பு பண்ணும்போது கூட என்னால அவகிட்ட கோவப்பட முடியல, அந்த எமோஷனல் பாண்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது என்னோட கேமை பாதிக்கும், அதனால வியானாவோட உறவை நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா எஃப்ஜே பொறுத்தவரை வினோத்தோட உறவு நீட்டிக்கணும்னு நினைக்கிறேன், அதே மாதிரியே Paru வோட உறவை துண்டிக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது Paru கூட இருந்தா என்னோட கிரியேட்டிவிட்டியே வெளியே வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்படிடா போன வாரம் உன்னோட கிரியேட்டிவிட்டி வெளியே வரலையா? அதை தான் சூப்பரா காதல் கண்டென்ட் பண்ணலையாப்பா. வியானாவுக்கு சோறு ஊட்டி விடுறது என்ன, அவளோட துணியை காய போடுறது என்ன, அவளுக்காக பல இடங்கள்ல சப்போர்ட் பண்ணது என்ன, இவ்வளவு கிரியேட்டிவிட்டியான வேலை பண்ணிட்டு எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்ற. இதை விட பெருசா கிரியேட்டிவிட்டியா வார வாரம் பண்ணிட்டு இருக்கியப்பா. ஆமாப்பா, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நாய் குலைக்கிறதே உனக்காக தான். அட நாய, இத்தனை வாட்டி நாய் குலைக்குது, எனியாவது தூங்காம இருடா அப்படிங்கிற மாதிரி அந்த நாயே வாய் இருந்தா சொல்லிரும். அந்த அளவு தூங்கு முஞ்சு குமாரா தான் Bigg Boss வீட்டுக்குள்ள நீ வளம் வந்துகிட்டு இருக்க, நீ பார்வை குறை சொல்றியாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா சுபிக்ஷா வர்றாங்க. சுபிக்ஷாவை பொறுத்தவரை விக்ரமோட உறவு நீடிக்கணும்னு நினைக்கிறேன், அவரை பொறுத்தவரை எனக்கு பல இடங்கள்ல உதவியா பல அட்வைஸை கொடுக்குறாரு. அதே நேரத்துல வியானாவோட உறவை துண்டிக்கணும்னு நினைக்கிறேன், அவளும் நானும் ஒன்னா இருந்தோம் அப்படின்னா என்னோட கேம் பாதிக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது அப்படிங்கிற சொல்றாங்க. சுபிக்ஷா இப்படி சொன்ன உடனே வியானா உட்கார்ந்து பொல பொலன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. என்னம்மா போன வாரம் முழுக்க சுபிக்ஷா கிட்ட போய் நீ பேசவே இல்லையே, எஃப்ஜே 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 அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே பின்னாடி தானே சுத்திக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு எதுக்காக இவ்வளவு பெரிய சீன் கிரியேட் பண்ற அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அடுத்ததா Paru வை பொறுத்தவரை அரோராவோட உறவு நீடிக்கணும்னு நினைக்கிறேன், அதே நேரத்துல எஃப்ஜேயோட உறவை துண்டிக்கணும்னு நினைக்கிறேன், அவனை பொறுத்தவரை அவன் மட்டும்தான் ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல Paru ஒரு காரணத்தை சொல்றாங்க. Paru, அதே வேலையை தான் நீங்களும் பண்றீங்க. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள நீங்க எல்லாருமே விளையாட தான் போயிருக்கீங்க, எல்லாருமே ஸ்கோர் பண்ணும் அப்படிங்கறதுக்காக தான் விளையாண்டுகிட்டு இருக்கீங்க. அந்த வகையில எஃப்ஜேக்கு Paru சொன்ன காரணத்தை என்னால ஏத்துக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் Paru எஃப்ஜே இவங்க ரெண்டு பேரும் கீரியும் பாம்பு மாதிரி தான் எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா இந்த சீசனோட விஷப்பாடல் கனியக்கா வர்றாங்க. கனியக்காவை பொறுத்தவரை தன்னை யாராவது குறை சொல்லிட்டா விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க. இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விக்ரமோட உறவு நான் நீடிக்கணும்னு நினைக்கிறேன், அதே நேரத்துல ரம்யாவோட உறவை நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரை பிடிச்சவங்க ஏதாவது தப்பு பண்ணாங்க அப்படின்னா நான் கேள்வி கேட்க மாட்டேன். அந்த வகையில ரம்யா ஏதாவது தப்பு பண்ணா கூட இவ்வளவு நாள் நான் கேள்வி கேட்கவே இல்லை. அந்த வகையில இந்த உறவை நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யாவோட பேரை சொல்றாங்க. எதுக்காகனா கனியோட உறவை துண்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முதல்ல ரம்யா சொல்லிட்டாங்க. பழிக்கு பழி சரியா போச்சு அப்படிங்கிற மாதிரி கனி பழி தீக்கிறாங்க. ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும்தாங்க புரியல, இந்த உறவு நீடிக்கணும் அப்படிங்கிற இடத்துல விக்ரம் எதுக்காக வச்சாங்க? அவங்கள பொறுத்தவரை அவங்களோட செல்ல பிள்ளைகள் சபரி, எஃப்ஜே இந்த ரெண்டு பேர் இருக்கும்போது இந்த ரெண்டு பேரையும் விட்டுட்டு விக்ரம் எதுக்காக சொன்னாங்க அப்படிங்கறத எனக்கு புரியல. அதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான், எனக்கு பார்வை சுத்தமா பிடிக்காது. பார்வுக்கு எதிராக Bigg Boss வீட்டுக்குள்ள பேசுற ஒரே ஒரு நபர்னா அது விக்ரம் தான். அந்த வகையில நான் விக்ரமையும் கைக்குள்ள போட்டு வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கனியை பொறுத்தவரை செம கேம் பிளே பண்றாங்க. அடுத்ததா சபரிநாதன். சபரிநாதனை பொறுத்தவரை அமித்தோட உறவு நீடிக்கணும்னு நினைக்கிறேன், அதே நேரத்துல ரம்யாவோட உறவை நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது ரம்யா வந்து பார்வோட உறவு நீடிக்கணும்னு சொல்லும் போது சபரியோட மூஞ்ச பார்க்கணுமே, திரு திருன்னு முளைக்கிறான். என்னடா இவ்வளவு நாள் நான் உன்னை தங்கச்சியா நினைச்சேனே, என்னோட பேரை சொல்லாம பார்வோட பேரை சொல்றியே, வாடி உன்னை வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவருமே பழி தீர்க்கிறாரு. அதாவது அன்புக்காங்க பொறுத்தவரை அவங்க எல்லா வன்மத்தையும் கொட்டலாம், அதே நேரத்துல அவங்களை யாராவது குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த வன்மத்தை உடனே திரும்ப பண்ணிடுவாங்க. அந்த வேலையை தான் இந்த இடத்துல சபரி பண்ணாரு. அடுத்ததா வினோத் வர்றாரு. வினோத்தை பொறுத்தவரை எஃப்ஜேயோட உறவு நீடிக்கணும், அதே நேரத்துல திவ்யாவோட உறவை நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன். அவங்க கிட்ட பேசவே முடியல சார், சும்மா பேச போனா கூட வாண்டடா சண்டை இழுக்கிறாங்க, அவங்க கிட்ட எல்லாம் பேசவே முடியாது. அதனால திவ்யாவோட உறவை நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திவ்யா பேரை சொல்றாரு. அடுத்ததா வியானா வர்றாங்க. வியானாவை பொறுத்தவரை அமித்தோட உறவு நீடிக்கணும்னு நினைக்கிறேன், சுபிக்ஷாவோட உறவு துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது சுபிக்ஷாவோட கேம் என்னால பாதிக்குது அப்படின்னா அந்த உறவை நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி காரணத்தையும் சொல்றாங்க. அடுத்ததா நம்மளோட சாண்ட்ராக்கா வர்றாங்க. சாண்ட்ராக்காவை பொறுத்தவரை சபரியோட உறவு நான் நீடிக்கணும்னு நினைக்கிறேன். நான் அழுதுகிட்டு இருக்கும்போது திவ்யா வாண்டடா எனக்கு சப்போர்ட் பண்ணுவா அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இருந்தாலும் அந்த இடத்துல சபரி எனக்கு ஆறுதலா வந்து பேசுனதை பார்க்கும்போது அவனோட நட்பு தொடரணும்னு நினைக்கிறேன். அதே நேரத்துல எஃப்ஜியோட உறவு வேண்டாப்பா, அவனோட உறவை துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜியோட பேரை சொல்றாங்க. அடுத்ததா பிரஜின் வந்து செம காமெடி பண்றாரு. ஆமாங்க, அவரை பொறுத்தவரை திவ்யாவோட உறவு நீடிக்கணும்னு நினைக்கிறேன், அதே நேரத்துல சாண்ட்ராவோட உறவை துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மக்களுக்காக போய் சொல்றாரு. அதாவது வீக்கெண்ட் எபிசோட்ல பேசணும் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல சாண்ட்ராவோட உறவை துண்டிக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது VijaySethupathi சொன்ன நாள்ல இருந்து நான் தனியா தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்கேன், சாண்ட்ரா கூட சேர்ந்து விளையாண்டா என்னோட கேம் பாதிக்கப்படும், அதனால சாண்ட்ராவோட உறவை கேம்ல துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் காரணங்கள் சொல்றாரு. இந்த இடத்துல அவரோட நண்பர் விஜய் சேதுபதியை பொறுத்தவரை, எப்பா பிரஜின் சொல்றதெல்லாம் நம்பாதீங்கப்பா, அவன் பொய்யா சொல்லிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி பிரஜனை பங்கம் பண்ணிட்டார் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரம் வராரு. அவரை பொறுத்தவரை பார்வோட உறவு நீடிக்கணும்னு நினைக்கிறேன், சாண்ட்ராவோட உறவை துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வும் நானும் ஒன்னா இருந்தாதான் பல சண்டைகள் வருது, எனக்கு பார்வோட நட்பு தேவை கிடையாது, ஆனா கண்டென்ட்டுக்காக பாரு எப்பவுமே எனக்கு எதிராக நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றாரு. நான் தான் முதல்ல சொன்னோம்லங்க, விக்ரம பொறுத்தவரை பார்வை அடிச்சாதான் நம்ம வெளியே தெரிவோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் வாண்டடா பார்வை டார்கெட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நான் பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கேன். அதை அவர் வாயால இன்னைக்கு அவரே ஒத்துக்கிறாரு. அதே நேரத்துல சாண்ட்ராவோட உறவை துண்டிக்கிறதுக்கு காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சாண்ட்ரா வந்து இப்ப ரொம்பவே அன்பா பாசமா இருக்கிற மாதிரிலாம் இருக்குது, அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. அவங்க முதல் வாரத்துல இருந்த மாதிரி சண்டை போட்டாதான் எனக்கும் கண்டென்ட் கிடைக்கும். ஆனா இப்போ அவங்க ரொம்பவே அமைதி ஆயிட்டாங்க, அதனால அந்த உறவு எனக்கு தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் சொல்றாரு. அதுக்கப்புறமா எழுந்து நிற்கிற கமர்தீனை பொறுத்தவரை ரொம்பவே யோசிக்கிறாரு. அந்த இடத்துல VijaySethupathi வந்து சரிப்பா நீ யோசிச்சுட்டு சொல்லு, நான் ஒரு பிரேக் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரேக்கை விட்டுட்டு போயிடுறாரு. அந்த நேரம் பார்த்தோம் அப்படின்னா வியனாவா இருக்கட்டும் சுபிக்ஷாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எப்பா நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சிருப்பா, வெளியே போனதுக்கு அப்புறமா நம்ம நட்பை தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி சமானமாறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கமருதீன் கிட்ட பாரு பேசிட்டு இருக்காங்க. கமருதீன் உன்னோட உறவை துண்டிக்கிறேன் அப்படிங்கறத நான் சொல்லியிருக்கணும், எதுக்காக நீ ஓப்பனாவே சொல்லிட்ட, பார்வோட சேர்ந்து இருந்தா என்னோட கேம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நீ முதல்ல சொல்லிட்ட, இருந்தாலும் என்னால உன்னோட உறவை துண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. பாரு வந்த வேலையை பாருங்க பாரு, உண்மையாவே நீங்க தனியா கேம் ஆடினீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த சீசனோட டைட்டில் வினர் நீங்க தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த சீசனை பொறுத்தவரை இப்போதைக்கு 4 பேருக்கு இடையில தான் போட்டி. அதுல முதல் நபர் பாரு, ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வினோத், மூணாவது விக்கல்ஸ் விக்ரம், நாலாவதா கமர்தீன். இந்த 4 பேருக்கு இடையில தான் இப்போதைக்கு போட்டி நடக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பாரு எடுக்கிற முடிவை வச்சுதான் பாரு இந்த ரேஸ்ல முதல்ல இருக்க போறாங்களா இல்லைன்னா நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட போறாங்களா அப்படிங்கறதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா VijaySethupathi திரும்ப வந்து கமர்தீன் கேட்கிறாரு. அந்த இடத்துல கமர்தீனை பொறுத்தவரை அரோராவோட நட்பு நீடிக்கணும்னு நினைக்கிறேன், அதே நேரத்துல திவ்யாவோட நட்பை நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன். திவ்யா கிட்ட பேச்சுவார்த்தையே நடத்த முடியல, நம்ம ஏதாவது பேச போனா அதை பிடிச்சுக்கிட்டும் சண்டை போடுறாங்க, அதனால திவ்யாவோட உறவை துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாரு. அதே நேரத்துல அரோரா வந்து எனக்கு நல்லது மட்டும்தான் பண்றா அப்படிங்கிற மாதிரி அரோராவை புகழ்ந்து தள்ளுறாரு. எப்பா வெளியே வந்து பாருப்பா, அரோராவை பொறுத்தவரை இதுவரையா ஏதாவது ஒரு பெண் கிட்ட நெருக்கமா பேசி பழகி நீங்க பாத்திருக்கீங்களா? யாருமே பார்த்திருக்க மாட்டீங்க. அவங்களோட குறி ஆண்கள் மட்டும்தான். பாக்குறதுக்கு அரோராக்கா அழகா இருக்கிறாங்க, அவங்களோட அழகை வச்சு தானங்க மாசம் 5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உள்ள 2 பையன் சிக்க மாட்டானா? அந்த வகையில சிக்கினவனுக்கு தான் துஷாரா இருக்கட்டும், திவாகரா இருக்கட்டும், வினோத்தா இருக்கட்டும், கமர்தீனா இருக்கட்டும், இந்த 4 பேருமே, இந்த 4 பேரையுமே இன்னசென்ட் அப்படிங்கிற போர்வையில அரோரா வந்து அவங்களோட கேமுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை புரிஞ்சுக்காம கமர்தீனா பொறுத்தவரை முட்டாள்தனமா ஏமாந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அரோரா வர்றாங்க. அரோராவை பொறுத்தவரை விக்ரமோட நட்பு நான் தொடரணும்னு நினைக்கிறேன், அதே நேரத்துல பார்வோட நட்பை நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வை பொறுத்தவரை பாரு கூட நெருக்கமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சுதான் பழகுறேன், ஆனா கமருதீன் பாருகிட்ட எப்படி பேசி பழகுறாருங்கிறத பொறுத்து தான் பாரு என்கிட்ட பேசுறாங்க, அதனால அந்த உறவு நீடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தளவுல துஷார் போனதுக்கு அப்புறமா எனக்கு வெல்விஷரா இருக்கிறாரு, எனக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா அதுல ஆறுதல் சொல்ற முதல் நபரே விக்ரம் தான் அப்படிங்கிற மாதிரி விக்ரம பாராட்டி பேசுறாங்க.
கமருதீன், இப்பமாவது புரியுதாடா, அரோராவை பொறுத்தவரை அவளோட கேம் பிளேயே ரொம்பவே சேஃப் கேம் தான். உன்னை எதுக்காக வச்சிருக்கா? அடியாளுக்காக வச்சிருக்கா. அரோரா கிட்ட யாராவது வம்பிழுத்தாங்க அப்படின்னா நீ வாண்டடா போய் அடிக்க போவ. அந்த வகையில அரோரா கேஸ்ல இருந்து தப்பிச்சிருவாங்க, நீ மாட்டிப்ப. அதுக்காக தான் உன்னை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு நீ கேம் ஆடினா நல்லா இருக்கும். என்ன பண்ண உனக்கு தான் புரியவே மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. என்னதான் இருந்தாலும் எல்லாரும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா VijaySethupathi யை பொறுத்தவரை இந்த இடத்துல நீங்க சொன்னது எல்லாமே உங்க மனசுல இருந்து வந்த வார்த்தைகள், இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு உங்களோட கேம் பிளேயை மாத்துங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. ஆமாங்க, இந்த டாஸ்கை பொறுத்தவரை போட்டியாளர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா யாரு உண்மையா நம்ம கிட்ட இருக்கிறாங்க, யாரு நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட கேமை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம். புரிஞ்சுக்கிட்டு யாரு இம்ப்ரூவ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா VijaySethupathi யை பொறுத்தவரை இந்த வாரம் Nomination ல இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாரையும் ஒன்னா உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சு ஒவ்வொரு நபரையா காப்பாத்துறாரு. அதுலயும் முதல் நபரா தன்னோட நண்பர் வக்ரம் விக்ரம தான் முதல் நபரா சேவ் பண்றாரு. அதுக்கப்புறமா Paru, அதுக்கப்புறமா பிரஜின் அப்படிங்கிற மாதிரி இந்த வாரம் Nomination ல இருக்கிற எல்லாரையுமே சேவ் பண்ணிடுறாரு. இப்படி சேவ் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்க எல்லாருக்குமே ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்னைக்கான எபிசோட முடிக்கிறாரு. அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள ஆதிரையோட ரீஎன்ட்ரி உண்மையாவே மாசா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அட மலையோட Bigg Boss வீட்டுக்குள்ள ஆதிரை களமிறங்கி இருக்காங்க. அவங்களால Bigg Boss வீட்டுக்குள்ள என்னெல்லாம் பூகம்பங்கள் வெடிக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். ஆமாங்க, அரோராவை பார்த்த உடனே வியானாவோட மூஞ்சி வாடி போகுது. எஃப்ஜேயை பொறுத்தவரை ஐயோ இவளை பத்தி நம்ம பல விஷயங்கள் பேசியிருக்கோமே, இவ தான் நம்ம பின்னாடி சுத்தினா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையவே ரீல் சுத்தி இருக்கோம், இவ எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் உள்ள வந்திருக்கா, என்னெல்லாம் பண்ண போறாளோ அப்படிங்கிற மாதிரி மரண பீதியில எஃப்ஜே நின்னுகிட்டு இருக்கான். இருந்தாலும் அது எதையுமே வெளியே காட்டாம இருக்கிறான். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே வியானா இந்த ரெண்டு பேருமே கார்டன் ஏரியால உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வியானா பொறுத்தவரை நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிப்போம், ரொம்பவே ஓவரா போயிட்டோம் போன வாரம், அதனாலதான் எல்லாருமே நம்மள ரெண்டு பேருமே காதல் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதனால இந்த வாரம் எனக்கு ரொம்ப நீ இம்பார்ட்டன்ட் கொடுக்காத, கொஞ்சம் விலகி இருப்போம் அப்படிங்கிற மாதிரி வியானா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எஃப்ஜே பொறுக்கிய பொறுத்தவரை இல்ல நமக்குள்ள எதுவுமே கிடையாது, நம்ம நார்மலா தானே பேசி பழகிட்டு இருக்கோம், ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல தானே இருக்கிறோம், எதுக்கு இவங்க எல்லாருக்கும் தப்பா தெரியுது, நான் தான் உனக்கு சாப்பாடு ஊட்டி விடல, உன்னோட துணியெல்லாம் எடுத்து காய போடவே இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வியானா பொறுத்தவரை இல்லப்பா அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், நீ வந்து என்ன போன வாரம் ரொம்பவே கேர் பண்ணி பாத்துக்கிட்ட, இந்த வாரம் அப்படி பண்ணாத அப்படிங்கிற மாதிரி வியானா எஃப்ஜே பேசிட்டு இருக்காங்க. அதாவது எஃப்ஜே வியானா இந்த ரெண்டு பேருமே நாங்க காதல் பண்ணலப்பா, எங்க கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்றாங்களாம். என்னப்பா அப்ப நடுராத்திரி ஜெயிலுக்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்க ரெண்டு பேருமே காதல் பண்ணீங்களே, நீ தொட்ட என் உடம்புல புல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வியானா கவிதை எல்லாம் பாடினாங்களே, இதுக்கெல்லாம் என்னப்பா அர்த்தம்? ஒரு நேரம் ஒரு மாதிரி பேசுறீங்க, இன்னொரு நேரம் வேற மாதிரி பேசுறீங்க, பாக்குற மக்கள் என்ன முட்டாளாடா? நீங்க ரெண்டு பேருமே உண்மையா காதல் பண்ணல அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியும், நீங்க கண்டென்ட்டுக்காக தான் இந்த காதல் கர்மம் எல்லாத்தையும் பண்றீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் எல்லை மீறி போறீங்க, பாக்குறதுக்கு காஜி பிடிச்சு சுத்துற மாதிரியே இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் பாக்குற ரசிகர்களோட மனநிலையா இருக்குது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்சூரன்ஸோட விளம்பரம் இத்தோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை போன வாரம் நடந்த பிரச்சனைகள் எதுக்குமே தீர்வு கிடைக்கல.
எதுக்காகனா பிரச்சனை பண்ணவங்க எல்லாருமே எங்களுக்கு வேண்டியவங்க அப்படிங்கிற மாதிரி மாமா டிவியை பொறுத்தவரை மாமா டிவிக்கு ஃபேவரா இருக்கிறவங்க எல்லாரையும் காப்பாத்துறாங்க. குறிப்பா கனிதான் இந்த வாரம் வெளியே போயிருக்கணும். கனியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வாரம் Eviction இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டானுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம காண்டாகுது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இவ்வளவு கேவலமான போட்டியாளர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் மக்கள் வந்து இந்த 7 நாளா ஓட் பண்ணியிருக்காங்க. அப்ப மக்களுக்கு என்ன மரியாதை? மக்கள் போட்ட ஓட்டுக்கு என்ன மரியாதை? நீங்களே முடிவு பண்ணி எல்லா வேலைகளையும் பண்ணுவீங்க அப்படின்னா மக்கள் என்ன முட்டாளாடா அப்படிங்கறதான் நம்மளோட கேள்வியாவே இருக்குது. இதுல இவருக்கெல்லாம் பேரு மக்கள் செல்வன் வேற, மண்ணாங்கட்டி செல்வன் வச்சுக்கோங்க. உங்களை பொறுத்தவரை பணம் தான் முக்கியம் அப்படிங்கறது மட்டும் தெளிவா தெரியுது VijaySethupathi சார். உங்களை நம்புற மக்களுக்கு நீங்க உண்மையா இல்ல. உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு பிடித்தமானவங்களுக்கு ஃபேவரட்டிசம் பண்றீங்க, உங்களுக்கு பிடிக்காதவங்க நல்லா விளையாண்டா அதை பாராட்டுறதுக்கு கூட மனசு இல்ல. இந்த அளவு கேவலமான ஒரு நபர் இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணும்போது இந்த சீசன் விளங்கவா போகுது அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட மனநிலை இருக்குது. உங்களோட மனநிலை என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.